இப்ப இந்த நாங்க பிச்சை எடுக்க போறோம்.
பைத்தியக்கார பைத்தியக்கார
போறாரு.
பிச்சைக்கார கார்ல எல்லாரும்
பிச்சைக்காரன்
ஒரு நிமிஷம் இரு, ஒரு நிமிஷம் இரு.
கார்ல
என்ன சொல்லுங்க இப்போ?
சார், எங்க கூட பேசிருந்தேன் Sir.
sir. Bro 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 bro, sorry bro, sorry bro, sorry bro, sorry bro, prank bro.
அப்பனே புள்ளியாரே, இன்னைக்கு கலெக்ஷன் நல்லா இருக்கணும்ப்பா. நிறைய பேர் நம்மளுக்கு பிச்சை போடலப்பா கடவுளே.
கால்னா காசு மிச்சம் பண்ண முடியலையே. ஏதாச்சும் சைட்ல பிசினஸ் பண்ணா தான் சைன் பண்ண முடியும்.
ஏன் நம்ம அண்ணன் இன்னும் வரல? வர மாட்டாரா?
பாரு.
என்னடா லேட்டு? எங்க போன?
எப்பா கார் பார்க்கிங் லேட் ஆயிடுச்சுப்பா, ஒரே டிராபிக் பா இந்த எலெக்ஷன்
அதான் இதை விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
டைம்ல.
ஆமா, நான் மெட்ரோ வேற போடுறாங்க, ரொம்ப கஷ்டமா இருக்குண்ணா.
ஐயோ, என்னப்பா வசதி வேற வந்தாங்களா கோயிலுக்கு?
வரலண்ணா, இன்னும் இனிமேல் தான் வருவாங்க போல இருக்கு.
அப்படியாப்பா?
பசிக்குதுண்ணா, சாப்பாடு ஏதாவது போடுங்கண்ணா.
ஐயோ தாயே.
ஏய் ஏந்திரடா, ஏந்திரடா, என் பொருள் தர கோயில் ஏந்திரடா. பாச பிச்சை பசிக்கலாம், ஏந்திரடா.
அக்கா கோயில பெரிய அக்கா, வெயிலு வெளியே வந்தாக்கா
ஏந்திர ஏந்திர ஏந்திர, போங்க போங்க போங்க, அது போங்க.
செத்து திட்டுறாங்களேடா. அக்கா போறக்கா.
வாழ்க்கையில ஒரு வசந்தமே பிறக்க மாட்டேங்கிறடா.
வா அண்ணாட போய் கோயில் ஆளு வந்தா, கோயில் ஆளு வந்தா, கோயில் ஆளு வந்தா, நா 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 போனா நா நா போனா நா நா போனா நா வா. ஐயோ ஐயோ பா, லட்சாதி போயிருந்தா
பிச்சிங்க எல்லாமே பிச்சிங்க.
நல்லா
வாழ்க்கை நல்லா இருக்கணும். வா லட்சாதி போயிருந்தா வா, நல்லா வருதுப்பா.
அல்லா, அந்த அமௌண்ட் மட்டும் எங்களுக்கு கிடைச்சிருச்சுன்னா நானும் சுரேஷும் மறக்காம.
ரொம்ப எங்கப்பா ஏமிப்பா. ஏ ஆளு வராங்கடா, கோயில் ஆளு வராங்கடா.
Sir sir sir
Hello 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 sir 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 போடுங்க சார் சார்.
மாதிரி இருக்கீங்க sir. Sir sir
அண்ணா போண்ணா அண்ணா போண்ணா ஏதாச்சும் அண்ணா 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 பிச்சைக்காரன்
பஸ் எத்தனை வரல? ஜிபே பண்றவா? ஜிபே பண்றவா?
நாங்க ஏன் சார் பிச்சை எடுக்க போறோம்?
ஜிபே இருக்கும்போது இல்லையா பிச்சைக்காரன்?
பஸ் எத்தனை வரலையே.
ஐயோ என்ன சார் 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 போடுங்க சார், டீசெண்டாக இருக்குது சார், பணக்கார வீட்டு பையன் மாதிரி சார்.
சார் சும்மா போடுங்க சார். விஜயகாந்த்
இல்ல ஜிபே வேணா பண்றேன் நான்.
ஐயா ஐயா போடுங்க ஐயா, ஜிபே எல்லாம் வேணாம், போயா போயா
ஸ்கேனர் இருந்தா சொல்லுவோம்.
இல்ல சார்,
சரி,
போங்க சார் போங்க சார்.
வீட்டுல இருந்தா நாங்க பிச்சை எடுக்க போறோம்.
பைத்தியக்காரன் பைத்தியக்காரன்.
போறாரு.
போய் தொலையா. நாங்க போவோம், இங்கேயே பாய வச்சு கூட மல்லாக்க படுப்போம். வணக்கண்ணா, நீ போயா முதல்ல.
பணத்தை பத்தி பேசாத. பணம் ஒரு புரியுதா?
ஏ சரத்து கார்ல யாரோ ஒருத்தர் வராரா, வெயிட் ஆகுறா.
நீ வர தேவையில்லா பண்ணி புரியுதா?
ஆமாண்ணா ஆமாண்ணா, நிறைய கொடுப்பார் போல இருக்குண்ணா. பெரிய பணக்காரர் போல இருக்கு.
கோயில் தான் வந்திருக்காரு.
செயின்லாம் இருக்கு, மோதிரம்லாம் போட்டிருக்காருண்ணா.
சரி ஓகே, சும்மா புரிஞ்சுக்க, சும்மா தேவையில்லாத கடுப்பு எதுக்கு?
ஐயோ சரத்து வசூல் சண்டை போட சார் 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 ஐயா சார் ஐயா சார் ஐயா சார் சண்டை
Sir sir sir
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
அண்ணா பிச்சை பண்ணனா அண்ணா.
sir
சரி
ஐயா sir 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 sir
sir sir
வேற வேற
sir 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 கோச்சுவா sir sir
கோச்சிக்காதீங்க.
ஒரு நிமிஷம் இருப்பா.
sir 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 கோச்சுவாதீங்க sir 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 சரிங்களா?
பிச்சைக்கார பக்கம் இவங்க ஒரு பக்கம் தர. அப்புறம் அந்த செக் pass ஆச்சா இல்லையா? அந்த செக்லாம் போட்டு புரியுதா? நம்மளுக்கு தேவை வந்து பணம் ஒரு மேட்டரே கிடையாது.
Hello sir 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 போடுங்க சார், போடுங்க சார், போடுங்க சார்.
எல்லாம் காடா
சார்
சார் கார்டு இருந்தா ஏதாவது கேஷ் இருந்தாலும் பரவாயில்ல சார். சார் நோட்டா போடுங்க சார். ஐயோ சார்,
அப்புறம்
பிச்சைக்காரா பையன் 2 ரூபா போட்டு இவ்வளவு சின்ன போட்டு 5 ரூபா போட்டு
எது இருந்தாலும் ஓகேவா?
காசு பிச்சைக்காரன்
பிச்சைக்கார கார்ல எல்லாரும் கார்ல போவான்
ஒரு நிமிஷம் இரு. என்ன சொல்லுங்க இப்போ?
சார். எங்க கூட பேசுறீங்க சார்?
சார்.
இல்லையே, யாரும் பிச்சைக்கார பேச மாதிரி இருந்துச்சு இப்போ.
சார் பிச்சைக்கார பிச்சைக்கார
பிச்சைக்கார பசங்க நாங்கன்னு சொன்னோம் சார்.
அவன் அவன் டென்ஷன்ல வந்திருக்கா, என்ன பேசிருக்கா அக்கா? என்ன
சார் என்ன சார் அவன்
சார் நான் உங்களே சார் சொல்றேன்.
பிச்சைக்கார பையன் பத்தி சொன்னா நான் பார்த்தேன் காதுல.
சார் உங்களை சொல்ல சார்,
இல்ல சார், என்ன சார் நீங்க
நீங்க சார் பேசினாலும் சார் 2 ரூபா போட்டு இவ்வளவு பேச்சு பேசுறீங்க சார்.
பெரியவங்களா
சார் தான் சார் வச்சுங்க சார்.
கடுப்பா உங்களுக்கு தான் சார் கடுப்பு இருக்கு. தாங்க
2 ரூபா சார்
உங்க 5 ரூபா தாங்க
தான் சார்.
உன்கிட்ட வந்து சொல்லணும் அவசியம் இல்லை. காடு இருக்குதா காடு சொல்ல அவசியம் உனக்கு கிடையாது. புரியுது உனக்கு?
சார் ஏன் சார் கோவப்படுறீங்க? கோயிலுக்கு வந்து கோவப்படாதீங்க சார்.
சொல்லு இப்போ
கோயிலுக்கு வந்து கோவப்படாதீங்க சார். கோயிலுக்கு வந்து நிம்மதியா போங்க சார்.
கோயில் வந்து உங்களுக்கு தெரியும்.
மன நிம்மதியா சார் கோயிலுக்கு போறோம். ஏன் சார் இவ்வளவு கோவப்படுறீங்க
காசு பக்கத்துல வந்து உட்காந்துங்க சார்.
சார்?
பேசாத
சார்
சார்
சொல்லிட்டேன்,
இதான்
வாங்க சார்,
சம
சார், இதான் சார் 5 ரூபா 5 ரூபா வாங்க சார், வச்சுங்க சார்.
வேற ஒரு பக்கம் இது மாதிரி கடுப்பேத்தி உட்காந்துட்டு
வாங்க சார். காசு இல்லை கோவப்படுறீங்க, தான் காசு
இதான் சார்
சும்மா
சேர்த்து வச்சுக்கோங்க.
வச்சுங்க சார். எங்களுக்கே டைம் ஆகுது சார். தான் சார் பிடிங்க சார்.
ஜபார். அப்புறம்
சார் இதான் சார்
சார் சார் சார் பிச்சைக்காரனா உங்களுக்கு இலக்காரமா?
என்ன இல்ல என்ன நான் யார் தெரியும்
என்ன சார்? இல்ல என்ன சொல்லுங்க.
sir sir
உனக்கு?
நீங்க யாரா இருந்தாலும் போனா போங்க.
sir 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 விடுங்க சார், விடுங்க சார், விடுங்க சார். சார் சார் கம்முனு கடை தம்பி உட்காரா.
கையெடு, கை மேல மேல கையெடு.
Sir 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 sorry sir, sorry sir.
என்ன
Sir sir தம்பி தெரியாது சார், சின்ன பையன் சார், விடுங்க சார், விடுங்க
என்ன சார்?
சின்ன பையன் என்ன
சார், ப்ளீஸ்
வாடா வந்து வாடுறா.
விட்டுருங்க சார். சின்ன பையன் சார், தெரியாம பேசிட்டான் சார்.
இந்த மாதிரி தொடாத ப்ரோ சொல்லிட்டேன், தேவை ப்ரோ
நீங்க எங்க வந்து பக்கத்துல வந்து பிச்சை
சார் சார் விடுங்க சார். சார் விடுங்க சார்.
பையா
சார் சார் விடுங்க சார். சார் விடுங்க சார். சார் சார் விடுங்க சார். சார் சார் விடுங்க.
இதுக்கு மேல நீ பேச டங்கு வாழ வந்து போட உனக்கு. என்ன பேச
Bro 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 sorry bro, sorry bro, sorry bro, sorry bro, prank bro, prank bro. Bro கோவப்படாதீங்க ப்ரோ, கோவப்படாதீங்க bro, prank bro.
ஓ கோச்சிக்காரண்ணா, சாரி நானா, sorry நானா, சாரிண்ணா,
Bro bro prank prank bro, prank bro,
அவன் அவன்
சாரி நானா, சாரிண்ணா, சாரி நானா. அங்க பாருண்ணா கேமரா இருப்பா நானா, சாரிண்ணா, சும்மாண்ணா, சாரிண்ணா, சாரிண்ணா, வாண்ணா
prank bro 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 camera bro. கோவப்படாதீங்க, கோவப்படாதீங்க ப்ரோ, prank ப்ரோ,
என்ன தங்க
வாண்ணா.
கோவப்படாதீங்க ப்ரோ.
Vb Sarath Gemini நான் சொல்லிட்டு பண்ணா அது prank இருக்கு.
சொல்லிட்டு பண்ணுங்கப்பா. நீ பாடு ஏதோ பண்ண அது நீ பாடு பிச்சை
நானா நீங்க சரி okay okay, கோச்சிக்காதீங்க கோச்சிக்காதீங்க.
Okay okay sir, sorry சாரிங்க, sorry bro, sorry bro.
இந்த வீடியோ வந்து யூடியூப்ல போடலாமா?
போடுங்க, பரவாயில்ல போடுங்க.
ஓகேண்ணா. நான் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Okay thanks sir bro. அங்க பார்த்து பேசணும்.
எல்லாரும் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஓகே.
Thank you.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.